எங்கே மளிகை ஜாமான் வாங்குறது, எங்கே குவாலிட்டியாக கிடைக்கும், யார் போய் வாங்கிட்டு வர்றது, அந்த டைமிங்ஸ் எப்படி சேவ் பண்ணுறது, இது எல்லா டென்ஷனுமே உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். இவ்வளோ பேருக்கு நீடு இருக்கும், இத்தனை என்கொயரிஸ் வருங்கிறதெல்லாம் நாங்கள் ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. breakfast ஆகட்டும், lunch ஆகட்டும், dinner மூணுலேயுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் veg மட்டும் தான் கொடுக்குறோம். நம்ம ப்ரீமியம் ஃபுட்டையே வந்து ப்ரீ டயபெட்டிக் ஃபுட்டுன்னு தான் வந்து டிஃபைன் பண்ணுறோம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வெஜிடபிள்ஸ்க்கு, கீரைக்கு, ஸ்ப்ரவுட்ஸ் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நார்மலாக வீட்டுக்கு குக் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம ஆட்களே நம்மளை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றது பெரிய விஷயம். கந்தாஸ் கிச்சன் நம்மளோட கிச்சனோட நேம். வீட்டிலேருந்து வீட்டுக்குள்ள இருக்கிற ஓல்டேஜ் பீப்புள், டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு ஃபுட் சர்வீஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து ப்ரீமியம் ஃபுட்டு அண்ட் வந்து டயபெட்டிக் ஃபுட்டு ரெண்டு வேரியேஷன்ஸில் நம்ம வந்து ஃபுட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்மளோட கந்தாஸ் கிச்சன் பிரான்ச்சஸ் வந்து அம்மாபேட்டை, சீலநாயக்கன்பட்டி, குரங்குசாவடி, செவ்வாய்பேட்டை, ஸ்டீல் பிளான்ட் ரோடு, இந்த ஐந்து இடங்களில் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளோட பிரான்ச்சஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அந்தந்த ஏரியாவில் நியர்பையாக இருக்கிறவங்களுக்கு ஃபுட் சர்வீஸ் தேவைப்படுது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்தந்த பிரான்ச்சஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்ஸில் எல்லா பிரான்ச்சஸோடைய நம்பரும் கொடுத்துருக்கேன்.
ஓல்டேஜ் பீப்புள்ஸ், டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸ் எடுக்கணும், ரைஸ் வந்து வடித்த ரைஸ் சாப்பிடணும், குழைய இருக்கணும், இந்த மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு எப்படி நீடு இருக்கோ அதை பொறுத்து நம்ம வந்து குக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். மூணு வேளையுமே கொடுத்துட்ருக்கோம் சார். மார்னிங், ஆஃப்டர்நூன், dinner மூணுமே கொடுத்துருவோம் சார். மார்னிங் வந்து ஏழரை மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். lunch வந்து பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். dinner வந்து அகைன் ஏழரை மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். டோர் ஸ்டெப் டெலிவரி கொடுத்துருவோம் சார். கந்தாஸ் கிச்சன் பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் veg மட்டும் தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். breakfast ஆகட்டும், lunch ஆகட்டும், dinner மூணுலேயுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் veg மட்டும் தான் கொடுக்குறோம். என்ன ரீசன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே அதிகமாக கன்சியூம் பண்ணணும், ரைஸோட அளவு வந்து கம்மியாக இருக்கணும், டயபெட்டிக் ஃபுட் கொடுக்குறோம். நம்ம ப்ரீமியம் ஃபுட்டையே வந்து ப்ரீ டயபெட்டிக் ஃபுட்டுன்னு தான் வந்து டிஃபைன் பண்ணுறோம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வெஜிடபிள் வெஜிடபிள்ஸ்க்கு, கீரைக்கு, ஸ்ப்ரவுட்ஸ் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார். ஸ்டார்ட் பண்ணும்போது நியர்பை இருக்கிற ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலான்னு வாக்கிங் போகிறவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான் இது. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ப்ளஸ் வந்து வாக்கிங் போகிறவங்களுக்கு நோட்டீஸ் கொடுப்போம் மார்னிங் டைமில். அது ஒரு ரொட்டீன் ஒர்க்காக இருந்தது. டெய்லி ஒரு ஃபோர் டு ஃபைவ் வந்து ஒன் ஹவர் வந்து நோட்டீஸ் கொடுக்குற டைம்னு வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு வந்து ஒரு செவன்ட்டி டு எயிட்டி மெம்பர்ஸ் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்ம ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்ம நம்மளது கண்ணங்குறிச்சி, நம்ம கிச்சன் இருக்கிற இடம் வந்து கண்ணங்குறிச்சி. இங்கேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணோம்னா ஹஸ்தம்பட்டி, வின்சென்ட் ஏரியா கொடுக்குறோம், மரவனேரி கவர் கவர் பண்ணுறோம், ஃபைவ் ரோட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நியர்பை ஃபைவ் ரோட்ஸ்லேருந்து அப் டு சூரமங்கலம் ஸ்டேஷன் வரைக்கும் கொடுக்குறோம் சார். நம்ம இங்கேருந்து நியர்பையா. எங்கள் கிச்சன் பொறுத்த வரைக்கும் சார் நம்ம வந்து ஸ்டாஃப் போடும்போதே எப்படி போடுவோம், ஒரு ஒரு ஸ்டாஃப் எடுக்கிறோம், நமக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக ஒரு பர்சன் வேணும்னு எடுக்கிறோம் அப்படின்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வேலையை வந்து நம்ம பிரித்து கொடுத்துருவோம். இப்போ ஒரே ஆள் எல்லா வேலையும் செய்யும்போது தான் நமக்கு வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறது, கொலாப்ஸ் ஆகிறது, ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் கச்ச கச்சன்னு இருக்கிறது, அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். நம்மள்ட்ட அப்படி இல்லை. கிளீனிங்க்குனா கிளீனிங்க்கு மட்டும் ஒருத்தவங்க வருவாங்க, வெசில் வாஷ்னா அதுக்கு மட்டும் ஒருத்தவங்க வருவாங்க, வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுனா அதுக்கு மட்டும் வருவாங்க. ஈவன் கீரை போடுறோம் அப்படின்னா அந்த கீரை மெனு போடுற அன்னைக்கு மட்டும் ஒருத்தவங்க வருவாங்க, கட் பண்ணுவாங்க, வாஷ் பண்ணுவாங்க, கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க ஒர்க் அது ஒன்றா தான் இருக்கும். ஸோ அதனால கிச்சன் வந்து எப்பவுமே வந்து நம்மளோட கிச்சன் எனி டைம் க்ளீனாகவே தான் இருக்கும். எப்போ வேணாலும் செக்கிங் வருவாங்க. நம்மளோட ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட் வச்சு கவர்மெண்டோட ரிஜிஸ்ட்ரேஷன்ஸோட தான் நம்ம பண்றோம். ஸோ நம்ம எனி டைம் வந்து கிச்சன் க்ளீனாக தான் இருக்கும். யாராவது கஸ்டமர்ஸே பார்க்கறதுக்கு வரும்போது இவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்றீங்க பரவாயில்ல, ஐம்பது பேர் சமைக்கிற இடம் மாதிரியே தெரியலையே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்றோம். நம்ம வந்து மேக்ஸிமம் ஓல்டேஜ் பீப்புள்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்போம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரெக்னென்ட் லேடிஸ் வந்து கை குழந்தை வச்சிருக்கிறேன், பிரெக்னென்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு செகண்ட் ப்ரையாரிட்டி கொடுப்போம். அவங்க வந்து நியர்பையாக கேட்பாங்க. பேங்க் ஸ்டாஃப்ஸ் வந்து நிறைய நம்ம கிட்ட வந்து எடுப்பாங்க. பேச்சுலர்ஸ் வெளியூர்ல இருந்து வந்து ஸ்டே பண்றவங்க, ஹோட்டல் ஃபுட் ஒத்துக்கல அப்படிங்கிறவங்க நம்ம கிட்ட எடுப்பாங்க சார். ரெகுலராக அது மாதிரி கிளைண்ட்ஸ் இருப்பாங்க. பிரீமியம் ஃபுட், டயபெட்டிக் ஃபுட் ரெண்டு வேரியேஷன்ஸ் வச்சிருக்கோம். ஒரு கஸ்டமர் வந்து ஜாயின் பண்றாங்க, நம்ம ஒரு கிளைண்ட் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா டே ஒன் அவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டோட்டல் மெனு லிஸ்ட் கொடுத்துருவோம். ஏன்னா வந்து வெஜிடபிளோட காஸ்ட்டை வச்சு தான் நம்ம வந்து மெனு வந்து டிசைட் பண்ண முடியும். அன்னன்னைக்கு ஒரு ரேட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம அதை வச்சு தான் மெனு டிசைட் பண்ணுவோம். டோட்டலாக எங்கள்கிட்ட இருக்கிற ரெசிபிஸ் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதத்தில் ஸ்பெஷல் ரெசிபிஸாக இருக்கும். ஸோ அதை பொறுத்து நம்ம டெய்லியுமே ரிப்பீட் ஆகாம அவங்களுக்கு போர் அடிக்காம டேஸ்டியாக வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு தோசை போடுறோம் அப்படின்னா கூட அது கேரட் தோசை, பீட்ரூட் தோசை, தக்காளி தோசை அந்த மாதிரி வெரைட்டிஸ்ல போடுவோம். இப்போ இட்லியே போடுறோம்னா கூட ஒரு நாள் இட்லி இருக்குன்னா ஒரு நாள் தட்டு இட்லி, பொடி இட்லி, பட்டர் இட்லி அந்த மாதிரி போடுவோம். பொடி இட்லி போடுவோம், கருவேப்பிலை பொடி இட்லி, கொள்ளு பொடி இட்லி போடுவோம். அந்த மாதிரி வெரைட்டிஸ் வரும் சார். ரிப்பீட்டடா ஒரு பொங்கலே போட்டா கூட இந்த வாரம் வந்து பச்சரிசி பொங்கல் போடுறோம்னா அடுத்த வாரம் வந்து ஜீரக சம்பா அரிசியில போடுவோம். ஒரு நாள் தென பொங்கல், வரகரிசி பொங்கல் அந்த மாதிரி போடுவோம். அது ரிப்பீட்டடா ஆகாம இருக்கும், அவங்களுக்கும் வந்து பெட்டரா இருக்கும். அதனால தான் எங்கள்கிட்ட வந்து இயர்லி கிளைண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ஹோல்டு பண்ண முடியுது. சிக்ஸ் மந்த் பிளான்ல இருப்பாங்க, இயர்லி பிளான்ல இருப்பாங்க. அப்போ ரிப்பீட்டடா ஃபுட் வராம இருந்தா தான் அவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். இப்போ இது வந்து பிரீமியம் ஃபுட்டு, நம்ம சொல்றது வந்து பிரீமியம் ஃபுட்டு. பிரீமியம்ல உங்களுக்கு ரெகுலராகவே வந்து வெஜிடபிள்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம அதையுமே வந்து ப்ரீ டயபெட்டிக் தான் சொல்றோம். கூட்டு பொரியல் மேண்டட்டரியா வரும் lunch ல. டெய்லியுமே ஒரு கூட்டு ஒரு பொரியல் கம்பல்சரி இருக்கும். இன்கேஸ் அந்த கூட்டுக்கு ஒரு ஆல்ட்ரேஷன் போடுறோம் அப்படின்னாக்கா தொகையெல்லாம் போடுவோம். கருவேப்பிலை தொகையல் போடுவோம், வெள்ளாரக்கீரை தொகையல் போடுவோம், அந்த மாதிரி இருக்கும். கீரை கூட்டு, அந்த கூட்டுலையுமே வந்து கீரை கூட்டு ஒரு நாள் இருக்கும், பருப்பு கூட்டு ஒரு நாள் இருக்கும், அதுல டிஃபரன்ஸ் இருக்கும். குழம்பு வந்து டெய்லியும் ஒரு வகை குழம்பு போடுவோம். பருப்பு உருண்டை குழம்பு போடுவோம், மோர் குழம்பு வரும் ஒரு நாள். செவ்வாய்க்கிழமை மேக்ஸிமம் சாம்பார் இருக்கும். வெள்ளிக்கிழமைனாக்கா பிட்லான்னு சொல்லி ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி ஒன்று பண்றோம், அது போடுவோம். அதெல்லாம் ரொம்ப சிக்னேச்சரா இருக்கும். அவங்க ரெகுலராகவே வந்து திரும்ப அந்த வெள்ளிக்கிழமை என்ன பிட்ல போடுறீங்கன்னு கால் பண்ணி கேட்குற கிளைண்ட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருப்பாங்க. ரெகுலரா அது வந்து நம்ம கிட்ட கனெக்ட்லேயே இருப்பாங்க. பிரீமியம்க்கும் டயபெட்டிக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கோகனட் ஆட் பண்ண மாட்டோம். எந்த குக்கிங்லேயுமே வந்து குழம்புலையாகட்டும், பொரியல், கூட்டு எதுலேயுமே வந்து அதிகமான அளவில் வந்து கோகோனட் அவங்களுக்கு இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ அவங்க வந்து கேரட், பீட்ரூட் எல்லாம் வந்து பாயில் பண்ணி எடுக்கக்கூடாது. அதே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிராட் பண்ணி சாலட்ஸ் மாதிரி சாப்பிடலாம். அப்போ அவங்க சூ பண்ணி சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த அதை வந்து கொஞ்சம் குளுக்கோஸ் லெவல் அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதனால சாலட் மாதிரி ப்ரொவைட் பண்ணுவோம். பாயில் பண்ணி கொடுத்தா தான் அது குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அதனால அவங்களுக்கு ஒரு பொரியல் போடுறோம், இப்போ பீட்ரூட் பொரியல் ரெகுலராக ப்ரீமியம்க்கு போடுறோம்னா அன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்ப்ரவுட் ஆட் பண்ணி ஒரு சாலட் மாதிரி ப்ரொவைட் பண்ணுவோம். அப்போ டிஃப்ரென்ஸாக அவங்களுக்கு அது வந்து ரெகுலராக ஸ்ப்ரவுட் மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும். டெய்லி ஒரு சாலட்ஸ் வரும். அப்போ அவங்களுக்கு அது ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து ரிவ்யூ வந்து டெய்லியும் கொடுக்குற கஸ்டமர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து சொல்றது என்னன்னா, நம்ம வந்து வெளியில ஒரு இடத்துல ஆர்டர் பண்ணி ஃபுட்டு வந்து நம்ம சாப்பிட்றோங்கிற ஃபீல் எங்களுக்கு இல்லை, நாங்கள் வீட்டில் குக் பண்ணி சாப்பிட்டா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குங்கிறது சொல்லுவாங்க. இன்கேஸ் ஒரு சில மெனு வந்து ரிப்பீட்டடாக கேட்பாங்க அவங்க, எனக்கு இது வந்து நாளைக்கு பண்ணி கொடுங்க, நாளைக்கு பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஒரு சிலரை வந்து தவிர்க்க முடியாது. ஸோ அதுவும் நம்ம வந்து அவங்களுக்கு பண்ணி தான் கொடுக்க வேண்டியிருக்கு, கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ நம்ம கிட்ட வந்து ஒரு அறுபது டு எழுபது கிளைண்ட்ஸ் இருக்காங்க. ரெகுலராக அவங்க ஃபுட் எடுத்துட்டு இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் வீட்டில் கெஸ்ட் வராங்க அப்படின்னா எனக்கு அன்னைக்கு அவங்களுக்காக அவங்க குக் பண்ண முடியாது. ஆல்ரெடி அவங்க குக் பண்ணி சாப்பிட முடியாதனால தான் நம்ம கிட்ட ஆர்டர்ஸ் பண்ணிருப்பாங்க. நம்ம ரெகுலராக அவங்களுக்கு கொடுத்துட்டு இருப்போம். மந்த்லி பேஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருப்போம். ஸோ கெஸ்ட் வராங்கும் போது எனக்கு இன்னொரு கேரியர் ஆட் பண்ணி கொடுங்கும் போது கண்டிப்பா நம்ம அது வந்து பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து அவங்க வீட்டில் ஒரு சிரார்த்தம் பண்றாங்க, ஏதாவது ஒரு திதி வருது, தவசம் பண்றாங்க, இல்ல அமாவாசை வருது, ஏதாவது எனக்கு கஸ்டமைசேஷன் மெனு வேணும் அப்படிங்கும் போதும் கண்டிப்பா அதை நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா மந்த்லி பேஸ்ல அவங்க ஒரு இருபத்தாறு நாள் நம்ம கிட்ட ரெகுலரா ஃபுட் எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு விரத நாள்னு வரும்போது அதை நம்ம வந்து அனுசரிச்சு கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதையும் பண்ணிட்டு தான் இருக்கும். ஆயில் எல்லாமே வந்து நம்ம வந்து மரசக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்றோம் குக்கிங்க்கு. இப்போ பொரியல் கூட்டு ரெண்டுமே வந்து தேங்காய் எண்ணெயில தான் வந்து தாளிப்போம். அது டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் வரும்போது அவங்களுக்கு ரைஸ் பிரான் ஆயில கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம். குழம்பு வகையிலிருந்து எல்லாமே கடலை எண்ணெயில தான் யூஸ் பண்றோம். மரசக்கு எண்ணெய் யூஸ் பண்றதுனால தான் நம்மளால வந்து பிரீமியம் குவாலிட்டியில வந்து கொடுக்க முடியுது. நம்மளோட பேக்கேஜ் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கந்தாஸ் கிச்சனோடது வந்து உங்களுக்கு மந்த்லி பேக்கேஜ் மட்டும் தான் பண்றோம். பெர் மந்த்துக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ் நம்ம சர்வீஸ் பண்றோம். எவ்ரி சண்டே வந்து ஹாலிடே. அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ்மே மார்னிங், ஆஃப்டர்நூன், dinner மூணுமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு நம்ம வாங்குற சார்ஜஸ் பாத்தீங்கன்னா நைன் தௌசண்ட் சார்ஜ் பண்றோம் பெர் ஹெட். அதே மாதிரி கேரியர் அட்வான்ஸ் ஒரு தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்றோம். அது வந்து ரீஃபண்டபிள் டெபாசிட். ஒன்ஸ் நீங்க ஆப்ட் அவுட் ஆகும்போது அந்த தௌசண்ட் நாங்க வந்து ரீஃபண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இயர்லி பிளான் நம்ம வச்சிருக்கோம். இயர்லி பிளான்ல வந்து லெவன் மந்த்ஸ் பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு டுவெல்த் மந்த் ஆல்சோ ஃபுட் வந்து நாங்க ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். அந்த இயர்லி பிளான் மெயினா யாருக்காக வச்சிருக்கோம்னாக்கா என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க நம்ம கிட்ட. ஆல்ரெடி அப்ராட்ல இருந்து பசங்க வந்து பேமெண்ட் பண்ணிடுவாங்க. இங்க பேரண்ட்ஸ் அட்ரஸ் கொடுத்து சேலம்ல நீங்க கொடுங்க மேடம் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் அது வந்து ஸ்பெசிஃபையா நம்ம இயர்லி பிளான் கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம கிட்ட இயர்லி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த மந்த்லி பேக்கேஜ் ஸ்கீம்ல வந்து நம்ம நைன் தௌசண்ட் சொல்றது நிறைய கிளைண்ட்ஸ் எங்கிட்டே கேட்கறது என்ன மேம் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கே, கம்பேர் வித் அதர்ஸ் வந்து கொஞ்சம் காஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க. அதோட ரீசன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி அன்னன்னைக்கு வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம ஸ்டாக் பண்றோம். இன்னைக்கு வேணும் அப்படின்னா இன்னைக்கு என்ன மெனு நம்ம டிசைட் பண்றோம். நைட்டு தான் மெனு டிசைட் பண்ணுவோம். மார்னிங் அதுக்குன்னே நான் ஒரு ஸ்டாஃப் போட்டிருக்கேன். டெய்லி ஹஸ்தம்பட்டி மார்க்கெட் போயிட்டு அவருக்கு என்ன வெஜிடபிள்ஸ் அங்கே ஃப்ரெஷ்ஷாக எங்களுக்கு கிடைக்குதோ அன்னைக்கு சமையலுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் இங்கே வரும். அதில் மட்டும் தான் குக் பண்ணுவோம். இப்போ ஒரு ஒரு இடத்துல போய் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்றோம், எனக்கு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் கம்மியான பிரைஸ்ல கொடுங்கன்னா அவங்க எப்படி கொடுப்பாங்கன்னு காமனாக எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் வீட்டுக்கு எப்படி நம்ம வாங்குறோம், நம்ம ஃபேமிலிக்கு எப்படி நம்ம ஸ்பெண்ட் பண்றோமோ அதே விஷயத்தை தான் நம்ம பண்றோம். அதனால தான் கிச்சன்ல இருந்து நம்ம குக் பண்றதுல இருந்து எல்லாத்தையுமே ஓப்பனா வந்து வீடியோ பண்ண முடியுது, நம்ம அவுட்லெட்டில் காட்டவும் முடியுது. நம்மளால எல்லாமே குவாலிட்டியாக இருக்கிறதுனால தான் அந்த காஸ்ட் தேவைப்படுது. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து பேருக்கு சர்வீஸ் பண்ணோம்னா நம்ம குடும்பத்துக்கு சாப்பாடு செலவுன்னு ஒன்று ஆகாதுன்னு நினச்சோம். அதுலேயே நம்ம சாப்பிட்றலாம். நம்ம இப்போ யூஸ்வலாக ஒரு ஃபேமிலிக்கும் பத்தாயிரம் ரூபாய் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இல்லாமல் ஒரு கிராசரியோ ஒரு இதுவோ பண்ண முடியாது. நம்ம குக் பண்ணுறோம், கொண்டு போய் கொடுக்குறாங்க. நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு தொழில் பண்ணுறோம். இது வந்து நமக்கு ஒரு ஆத்மார்த்தமாக திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, நம்மளால ஒரு பத்து பேர் கொடுக்க முடியுதுங்கிற ஒரு ஸ்டேஜில் தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம். இவ்வளோ பேருக்கு நீடு இருக்கும், இத்தனை என்கொயரிஸ் வருங்கிறதெல்லாம் நாங்கள் ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. எங்க எங்க இருந்தோ கால் பண்ணி இங்கே எங்கள் அம்மா இருக்காங்க கொடுங்க, அவங்களுக்கு சர்ஜரி பண்ணியிருக்காங்க கொடுங்க அப்படிம்பாங்க. ஒரு சில கிளைண்ட்ஸ் வந்து டிஸ்டன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், நம்மளால கொடுக்க முடியும், எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டிஸ்டன்ஸ்க்கு ஏதாவது ஒரு பேமெண்ட் வாங்கிக்கோங்கம்பாங்க. அதெல்லாம் நமக்கு வந்து என்னன்னா டைமுக்கு அவங்களுக்கு ரீச் ஆகணும். இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த ஒரு ஹாஃப் அன் அவர் லேட்டாக கிடைச்சா அவங்களுக்கு அது யூஸ்லெஸ் தான், நமக்கும் அது பண்ணுறதுக்கு பிரோஜனம் இல்லை. ஸோ ஒரு லிமிட் வரைக்கும் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கோம். அப்போ தூரமாக இருக்கும்போது கேட்கும்போது நாங்களே அடுத்த ஐடியாவாக என்ன பண்ணோம்னா ஒரு சில டிஸ்டன்ஸ்க்கு எங்களால் ரீச் பண்ண முடியலங்கும் போது அந்தந்த ஏரியாவில் யாராவது நம்மள மாதிரியே பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க, எப்படி பண்ணுறதுன்னு ஐடியா இல்லாமல் இருப்பாங்க, இல்லை குக் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், எனக்கு அடுத்த லெவல் போக முடியல அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ண வச்சோம். நிறைய பேர் அது மாதிரி காண்டாக்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி நம்மள்ட்ட வந்து கைடன்ஸ் கேட்டவங்க ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வச்சு அவங்களும் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு கஸ்டமர்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சேலம் ஜங்ஷன்லேயே வந்து சுதான் சொல்லி சுதாஸ் கிச்சன் சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஃபுல் கைடன்ஸ் நம்ம தான் கொடுத்துருந்தோம். இப்போ அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பத்து பேருக்கு வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒசூர்ல வந்து கார்த்திகாயினின்னு சொல்லி மேடம் மாயாஸ் கிச்சன் சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஒரு பத்து டு பதினஞ்சு பேருக்கு இப்போ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களும் கொடுக்க முடியுது. இது மாதிரி ஒரு சில டிஸ்டன்ஸ் நம்மளால ரீச் பண்ண முடியலங்கும் போது அங்கங்க இருக்கிறவங்க வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு நம்ம கைடன்ஸ் பண்ணி பிசினஸும் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லாக பண்றாங்க. இதுவே ஒரு பெரிய திருப்தி தான் நமக்கு. நம்ம பிசினஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ் பண்றது ஒரு பெரிய விஷயம். அதை வந்து இன்னும் ரெண்டு பேருக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கறது, அவங்களும் அதை ரன் பண்றாங்கிறதும் பெரிய விஷயம். அது வரைக்கும் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு. இப்போ அந்த மாதிரி ஏதாவது பிசினஸ் பண்ணணும், எனக்கு வந்து குக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் இந்த பிசினஸ் வந்து பண்ணணும்னு விருப்பப்படுறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா நீங்க வந்து காண்டாக்ட் பண்ணலாம். மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் டு ஒன் மந்த்ஸ் வந்து நீங்க எங்களோட இங்க ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். எப்படி குக் பண்றோம், எவ்வளவு குவாலிட்டியா ப்ராடக்ட்ஸ் போடுறோம், எப்படி வெஜிடபிள்ஸ் கட் பண்றோங்கிற சைசஸ் வரைக்கும் நாங்க வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நம்ம நார்மலா வீட்டுக்கு குக் பண்றோம் அப்படின்னாக்கா நம்ம ஆட்களே நம்மள வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றது பெரிய விஷயம். அப்ப நம்ம வெளியில கிளைண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம், அவங்களும் ஏஜ்டா இருப்பாங்க, சாட்டிஸ்ஃபைடா பண்ணணும் போது எவ்வளவு சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். டென்டல் இஷ்யூஸ் இருக்கும், ஹார்டா கடிக்க முடியாது, நல்லா வேகணும், கொலைய இருக்கணும், இந்த மாதிரியான கஸ்டமைசேஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ அதை நீங்க தெரிஞ்சுக்கும் போது சக்சஸ்ஃபுல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பண்ண முடியும். இப்போ நம்ம கிட்ட இருக்க ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மெம்பர்ஸ் வந்து ஸ்டாஃப் இருக்காங்க. நாங்கள் எங்கேயுமே அவங்கள வந்து ஸ்டாஃப்னு சொல்லாத அளவுக்கு தான் இருப்பாங்க. எங்க டீம் டோட்டலாக நாங்கள் சொல்றதே ஒரு எட்டு பேர் நாங்கள் டீம் சேர்ந்து தான் இந்த விஷயத்தை பண்றோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்கவுங்க ஒர்க்கு இது உங்க ஒர்க்குன்னு பிரிச்சு கொடுத்துட்டோம்னா நாம அதுல தலையிடவே தேவையில்லை. இந்த ஒர்க் நீங்க பாத்துருங்க அப்படின்னா ரைட் ஓகே அது நடந்துரும். அவங்க கிட்ட சொல்லிட்டோம்னா அந்த வேலை நடந்துருங்கிற அளவுக்கு எங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அந்த அளவுக்கு நாங்க ட்ரெயினும் பண்ணிருப்போம். அவங்க கிட்ட மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரணும்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு இங்க வந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரு அறுபது பேருக்கு ஃபுட்டு போகணும், எழுபது பேருக்கு ஃபுட்டு போகணும், நாம அஞ்சு நிமிஷம் லேட் பண்ணா கேரியர் அஞ்சு நிமிஷம் லேட் ஆகும் கிளம்புறதுங்கிறது அவங்களுக்கு ரியாலிட்டியா தெரியும், என்னென்ன அதுல இஷ்யூஸ் வருங்கிறது. ஸோ ஆன் டைம் வந்துருவாங்க. ஒர்க் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த வேலையை உங்களுக்குன்னு பிரிச்சு கொடுத்துட்டோம்னா பக்காவா வேலை நடந்துரும். அவங்கள பத்தி ஸ்ட்ரெஸ்ஸோ நம்ம ஸ்டாஃப் வச்சிருக்கோம் அவங்க பண்ணிடுவாங்களாங்கிற பயமோ ஒரு பர்சன்டேஜ் கூட எங்களுக்கு இது வரைக்கும் இருந்தது இல்லை. ஆல்ரெடி ஒரு ரெண்டு பேர் நம்ம வந்து கைட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட சேலம்லேயே வந்து அம்மாப்பேட்டில் நம்ம இன்னொரு பிரான்ச் வந்து போட்டிருக்கோம். அம்மாப்பேட்டில் ஜெயபிரகாஷ் அண்ட் ரேகா மேடம் சொல்லி அவங்க நம்மள்ட்ட வந்து ஃபர்ஸ்ட் கேட்டிருந்தாங்க, மேடம் உங்க பேர்லயே நான் பண்றேன் அப்படின்னு. நானும் முருகர் பக்தர் தான் அப்படின்னாரு. எனக்கு அதுல ஒரு சரி ஓகே இந்த வாய்ப்பு எனக்கு கொடுங்க மேடம் அப்படின்னாரு. நம்மளாலையும் இங்கிருந்து அம்மாப்பேட்டை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் நமக்கு. ஸோ அவர் ஒரு ஒன் மந்த் நம்ம கிட்ட ட்ரைனிங் வந்திருந்தாரு. இங்கே கம்ப்ளீட்டாக நம்ம குக் பண்றது, பேக்கிங் பண்றது, டெலிவரி கொடுக்கறது எல்லாமே அவர் கொஞ்சம் பார்த்துட்டு கம்ப்ளீட்டாக இப்போ ஒரு அக்டோபர் ஃபர்ஸ்ட்ல இருந்து அவர் ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்காரு. நியர்பையா இல்லை கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால நம்ம கஸ்டமர் ஆல்ரெடி ஒரு பத்து பேருக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தோம் அம்மாப்பேட்டில். ஸோ அந்த கஸ்டமரோடய அப்படியே அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணி அந்த லைனை கொடுத்துருக்கோம். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காரு. குக்கிங் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து நம்ம கூட இருக்கிறவங்களை பொறுத்து தான் அந்த குக்கிங்ல வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். நாம நேசிக்கிற ஒருத்தருக்கு நம்ம டேஸ்ட்டாக சமைச்சு கொடுக்கணும். அது நம்ம அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், ரிலேஷனா இருக்கலாம், பாட்டி தாத்தாவா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். எங்க தாத்தா காலத்துல இருந்து அவங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் நீங்க சாப்பிட்டு தான் போகணுங்கிற ஸ்டேஜ்ல இருந்து நாங்க பார்த்து பார்த்தே வளர்ந்ததுனால அந்த குக்கிங்ல ஒரு பர்சனலாவே ஒரு இன்ட்ரெஸ்ட் சின்ன பிள்ளையில இருந்தே இருந்ததுன்னு சொல்லலாம். அது இன்னைக்கு இந்த ஃபீல்டுலயே நம்ம இருக்கும்போது அது பயங்கர ஒரு ஹாப்பி தான். அவங்க பரம்பரையில வந்து நம்ம இன்னைக்கு அதே மாதிரியே இருக்கோங்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம் தான் எனக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நான் எந்திரிக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு இருக்கும். திரும்ப நைட் வந்து படுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி எட்டரை, சம்டைம்ஸ் இந்த வெஜிடபிள் ரேட் வரதுக்கு லேட் ஆனதுன்னா ஒன்பதரை பத்து கூட ஆயிடும். எந்த சுச்சுவேஷன்லையும் நம்ம ஒரு ஹார்டான ஃபீல்டை சூஸ் பண்ணிட்டோங்கிறத இது வரைக்கும் சிந்திச்சதே கிடையாது. ஒரு விஷயத்துல சாட்டிஸ்ஃபை ஆகும். நம்மளால பத்து குடும்பம் வாழ்றாங்க, நம்ம ஸ்டாஃபுக்கு சேலரி போடுறோம், அவங்க பத்து ஃபேமிலி நம்மளால ரன் ஆகுது, ஒரு ஐம்பது பேருக்கு நம்ம கையால ஃபுட்டு போகுது. இந்த ஹாப்பினஸ் மட்டும் தான் என்ன திரும்ப திரும்ப அந்த எனர்ஜி பூஸ்ட் பண்ணி ஓட வைக்கிறது. நம்மளோடது வந்து கந்தாஸ் மசாலாஸ்ன்னு சொல்லி ஓன் பிராண்ட் வச்சிருக்கோம். ரசப்பொடியில இருந்து தஞ்சாவூர் சாம்பார் பொடி வச்சிருக்கோம். சில்லி பவுடர் வந்து நம்மளே தான் ரெடி பண்றோம். மிளகாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் இருக்கக்கூடாது ஃபுட்லங்கிறதுனால இப்போ ஒரு காஷ்மீரி மிளகா போடுறோம்னா நார்மல் மிளகா பாதி பாதி மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம அரைச்சு வந்து பண்றோம். எல்லாமே ஹோம்மேட் மசாலாஸ்ங்கிறதுனால ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு வந்து டைஜஸ்டிங் இஷ்யூ, அவங்களுக்கு நெஞ்சு கரிக்கிற மாதிரி ஃபீல் இருக்கிறதோ இல்லை எனக்கு வந்து ஒரு நல்ல ஃபுட்டுங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஒரு மணிக்கு சாப்பிட்றோம்னா திரும்ப நாலு மணி அஞ்சு மணிக்கு ஃபர்ஸ்ட் இருக்கணும். அதுதான் வந்து நல்ல ஃபுட் எங்களை பொறுத்த வரைக்கும். நம்மளோட குக்கிங்லேயும் சரி மசாலாஸ் ஆயில் எல்லாமே நாங்கள் பார்த்து பார்த்து சூஸ் பண்ற ரீசன் என்னன்னா எந்த இஷ்யூஸும் வந்து ஓல்டேஜ் பீப்புளுக்கு, டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு, நம்ம கொடுக்குற யாருக்குமே வந்து அந்த ஃபுட்டுனால ஒரு இஷ்யூங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் எல்லாமே பார்த்து பார்த்து பண்றோம். நம்மளோட ஓன் பிராண்ட் மசாலாஸ் தான் நம்ம குக்கிங்க்கும் யூஸ் பண்றோம். செப்பரேட்டா மசாலாஸாவும் சேல் பண்றோம். நீட் இருக்குங்கிறவங்க கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கந்தாஸ் கிச்சன் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். என்னென்ன பெனிஃபிட்ஸ்னா எங்க மளிகை ஜாமான் வாங்குறது, எங்க குவாலிட்டியா கிடைக்கும், யார் போய் வாங்கிட்டு வர்றது, அந்த டைமிங்ஸ் எப்படி சேவ் பண்றது, இது எல்லா டென்ஷனுமே உங்களுக்கு இல்லாம இருக்கும். எங்க காய் கிடைக்கிறது, எங்க ஃப்ரெஷ்ஷா வாங்கலாம், என்ன மெனு போடலாம், இன்னைக்கு இதை சமைச்சிட்டோம் நாளைக்கு இதையே எப்படி போடுறது, இல்ல வேண்டாம் என்ன பண்ணலாம், நீ சொல்லு நீ சொல்லுங்கிற விஷயம்லாம் இருக்காது. ஸோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்தந்த வேலைக்கு ஃபுட்டு வந்துற போது அது சில்வர் கேரியர்ல பேக்கேஜா கொடுத்துட்டு போறோம். எல்லாமே நீட்டா இருக்கும்போது உங்களுக்கு அதை பத்தின யோசனைகளே தேவையில்லை, அந்த டென்ஷனும் உங்களுக்கு இருக்காது. நாங்க அந்த பொறுப்பு எடுத்துக்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ தூரம் பொறுப்பா பண்ண முடியுது, உங்களுக்கு ஆன் டைம் டெலிவரி சப்போர்ட் பண்ண முடியுது. நம்ம கந்தாஸ் கிச்சன் வந்து இவ்வளோ ரீச் ஆயிருக்கிறதுக்கும் இவ்வளோ நம்ம குவாலிட்டியா கொடுக்குறோங்கிறதுக்குமா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா நிறைய டாக்டர்ஸ் வந்து நம்ம கிட்ட வந்து ரெகுலர் கிளைண்ட்ஸாக இருக்காங்க. சிம்ஸ் செல்லம் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறோம், இங்கே நம்ம சண்முகா கிளினிக்ல கொடுக்குறோம். இவங்க டாக்டர்ஸ் எல்லாமே எப்படி ஃபுட் எடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும். அவங்களுக்கு நிறைய கஸ்டமைசேஷன்ஸ் இருக்கும். மினிமம் ஒரு நாளைக்கு வந்து அவங்களுக்கு நம்ம கூட்டு பொரியல் காய் எல்லாமே கொடுக்குறோம்னாலும் அவங்க ஒரு சுண்டல் ஆட் பண்ணுங்க மேடம் அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ரெஃபரன்ஸில் தான் நாங்கள் வந்து டயபெட்டிக் ஃபுட்டே வந்து நிறைய கிளைண்ட்ஸ் கொடுக்குறோம். டயபெட்டிக் கிளைண்ட்ஸும் எங்களுக்கு அவங்களே கைட் பண்ணிடுவாங்க, இவங்களுக்கு இந்த இடத்துல இருக்காங்க மேடம், இவங்களுக்கு நீட் இருக்குது, நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குவாலிட்டிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எவ்வளோ முன்ன நிறுத்துறோமோ அதை வச்சு மட்டும்தான் நம்ம பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். நம்ம கிச்சன் வந்து கண்ணங்குறிச்சியில் இருக்குது. நம்ம இங்கேருந்து சேலமில் ஒரு ten to fifteen kilometres radius வரைக்கும் நம்மளோட கிச்சன்லேருந்து சர்வீஸ் பண்ணுறோம். அம்மாப்பேட்டை லைன்லேருந்து அவங்களும் ஒரு five to ten kilometres radius வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மாப்பேட்டையும் கண்ணங்குறிச்சி பிரான்ச்சும் நம்மளோடதே கந்தாஸ் கிச்சன் நேம்லேயே இருக்கும். சுதாஸ் கிச்சன் வந்து ஜங்ஷன்ல இருந்து பண்றாங்க. ஒசூர்ல வந்து கார்த்திகாயினின்னு சொல்லி மாயாஸ் கிச்சன் பண்றாங்க. இவங்க எல்லாரோட டீடைல்ஸுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்தந்த ஏரியால இருக்கிறவங்களுக்கு நீடு இருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பா அவங்களை காண்டாக்ட் பண்ணி சர்வீஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், எனக்கு ஒரு மந்த்லியா நீடு இருக்கு, எனக்கு டேஸ்ட் பண்ணணும்னா ஒரு நாள் ட்ரையலும் நம்ம வந்து கொடுக்குறோம். மார்னிங், ஆஃப்டர்நூன், dinner மூணுமே உங்களுக்கு வந்து ட்ரையல் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். எந்த டைமுக்கு உங்களுக்கு டெலிவரி வருது, டெலிவரி வர டைம் உங்களுக்கு அஃபோர்டபுளா இருக்காங்கிறது நீங்க செக் பண்ணிக்கலாம். குவாலிட்டியா கொடுக்குறோமா, குவான்டிட்டி எந்த அளவுக்கு கொடுக்குறோங்கிறதும் நீங்க அந்த ட்ரையல்ல செக் பண்ணிக்கலாம். நம்ம கந்தாஸ் கிச்சனுடைய கான்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு கொடுக்குறேன். கந்தாஸ் கிச்சன்ல வந்து சீக்கிரமா உங்களோட ஆர்டர்ஸ் எல்லாமே நீட் இருக்கிறவங்க கண்டிப்பா பிளேஸ் பண்ணுங்க. உங்களோட ஆர்டர்ஸ் நீங்க பிளேஸ் பண்ணும்போது நாங்க உங்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம்.